வணக்கம். Dina Thagaval செய்திகள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் அறைகூவலின்படி ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு என்ற நிலைப்பாட்டு கோஷத்துடன் நரிப்பையூர் பேருந்து நிலையத்தில் சாயல்குடி மேற்கு ஒன்றிய திமுக சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் கே எஸ் ஜெயபாலன் அவர்கள் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாசிச பாஜக அரசின் பிரதமர் மோடியின் கைக்கூலி போல செயல்படும் தமிழ்நாட்டின் ஆளுநர் ரவி அவர்களால் கிடப்பில் போடப்பட்டுள்ள தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான பத்து மசோதாக்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் பாசிச பாஜக வழியில் தொடர்ந்து பயணிக்கும் தமிழக ஆளுநருக்கு எதிராகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்கவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு காதர்பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் ஆலோசனையின்படி ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மாவட்ட பிரதிநிதி ஆர் ஏ லாரன்ஸ் கண்டன கோஷங்களை எழுப்பினார்.
ஆட்டுக்குட்டிக்கு தாடி எதற்கு? தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு? வரலாற்று சிறப்புமிக்கின்ற தீர்ப்பை வழங்கிய உச்ச நீதிமன்றத்திற்கும் தமிழக மக்களுடைய எழுச்சி நாயகர் தளபதியார் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, தலைவர் கலைஞர் வாழ்க, தலைவர் கலைஞர் வாழ்க, தளபதி ஸ்டாலின் வாழ்க, முதல்வர் ஸ்டாலின் வாழ்க, வருங்காலம் சின்னவர் உதயநிதி வாழ்க, வாழ்க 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 வாழ்க.
அதனைத் தொடர்ந்து பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே எஸ் ஜெயபாலன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத்தலைவர் முன்னாள் ஆசிரியர் தங்கப்பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி ஆர் ஏ லாரன்ஸ் மற்றும் முன்னாள் மாவட்ட பிரதிநிதி ராஜபாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆளுநருக்கு எதிரான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வரவேற்கும் விதமாகவும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் அறிவார்ந்த சொல் தொடரை பின்பற்றியும் ஆட்டுக்கு தாடி எதற்கு, தமிழ்நாட்டிற்கு ஆளுநர் எதற்கு என்ற அறிஞர் அண்ணாவின் கோஷங்களோடு சிறப்பான இந்த தீர்ப்பை பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் கிளைக்கழக செயலாளர்களும் கழக முன்னோடிகளுமான தெற்கு நரிப்பையூர் ஸ்டீபன் கொரைரா, இக்பால், சிஎஸ்ஐ வெப் மரத்துப்பனை Kadakshamani, Naripaiyur society Murugan, K V Krishnasamy, Velmurugan, Bhagyaraj, R C web Marathupanai Anthonyraj, Periyanayagipuram Charles, Rayappapuram Jayam Peter, Kamaraj, Murugan மற்றும் ஏராளமான திமுக தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சாயல்குடி மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக நரிப்பையூர் ஊராட்சியில் கவர்னரை எதிர்த்து வழக்கு தொடுத்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை ஏற்று, நமது முதல்வர் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று நரிப்பையூரில் வெடி அந்த தீர்ப்பை ஆதரித்து தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கையை ஏற்று உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்று வெடிவைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடுகிறோம். நாட்டுக்கு ஆட்டுக்கு எதற்கு தாடி, நாட்டுக்கு எதற்கு கவர்னர் என்ற கோஷமிட்டு நாங்கள் ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, கலைஞர் வாழ்க என்று கோஷமிட்டிருக்கிறோம்.